Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல அடுத்தது பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. நைன்டீன் நைன்டி த்ரீல நடந்த ஒரு சம்பவம் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய திரை வாழ்வில் நடக்க போகுதா அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரஜினி சாரோட ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய டாக்காக இருக்குது. நைன்டீன் நைன்டி த்ரீல ரஜினி சார் வள்ளின்ற படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பார். அங்கேருந்து கரெக்டாக ஒரு எட்டு மாதம் கழிச்சு வீரான்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு ஹிட் இல்லைனாலுமே கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பேர் போன ஒரு படம். ஆனால் அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆன பாஷா திரைப்படம் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் ஆச்சு. அதே போல தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்ல lal salaamன்ற படத்துல ரஜினி சார் கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. அங்கேருந்து சரியா ஒரு எட்டு மாசம் கழிச்சு இப்ப வேட்டையன் படம் ரிலீஸ் இருக்கு. வசூல் ரீதியாக ஒரு பெரிய படம் இல்லைனாலும் ஒரு நல்ல ஒரு பேர் போன ஒரு படமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். கரெக்டா இப்ப அடுத்த வருஷம் கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது மீண்டும் இந்த சம்பவம் இந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆச்சுன்னா ரஜினி சாரோட கூலி படம் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட்டா அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இப்போ ஓடின்னு இருக்கு. இதை பத்தி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நடந்த அதே சம்பவம் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ பத்தி பேசியிருந்தோம். இப்ப ரஜினி சாருக்கு பர்சனலா பத்தினாக்கா இந்த விஷயம் நடக்க போதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்குன்னு சொல்லணும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், Tamil film active producers association சார்பாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, இனிமேட்டு வரக்கூடிய படங்கள் ரஜினி சாரோட படங்கள் ஆரம்பிச்சு எந்த ஒரு நடிகரோட படத்துக்கும் சரி first day first show public review எடுக்கிறதுக்கு எந்த ஒரு யூடியூப் சேனலுக்கோ இல்ல எந்த விதமான ஒரு சோசியல் மீடியாவோட இன்ஃபுளுன்ஸருக்கோ அனுமதி தரக்கூடாது. இது அந்த படத்தோடைய அந்த ஒரு வசூலையோ அந்த படத்தோடைய விமர்சனத்தையோ டோட்டலா பாதிக்குது. இவங்க கண்ட மேனிக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல படத்தை கூட நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லி அந்த படத்துக்கு வசூல் வர விடாம பண்றாங்க, மக்களை உள்ள வர விடாம பண்றாங்க. ஸோ இதன் காரணமாக அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் இவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இனிமேட்டு அந்த first day first show public review இனிமேட்டு யாருக்குமே வந்து அனுமதி தராதீங்க. உங்களோட காம்ப்ளெக்ஸ்குள்ளார எந்த விதமான நபர்களுக்குமே அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அந்த பப்ளிக் ரிவ்யூ எடுக்க போறேன், விமர்சனம் எடுக்க போறேன், ஸோ பேட்டி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு யார் உள்ள வந்தாலும் அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அனுமதி மறுக்கணும், அவங்கள உள்ளே விடாதீங்க. ஸோ அட்லீஸ்ட் முதல் நாள் மட்டுமாவது நீங்க இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இப்ப தமிழக திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இனிமேட்டு திரையரங்கு உரிமையாளர் தான் இது மேல வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தி இதுல வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை first day first show public review வந்து எடுக்காம விட்டாக்கா இதனால ஏதாவது ஒரு மாற்றம் வரும்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா அது என்னன்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.